நான் ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். இது கூட முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட கேக்கில் இருக்காது. இப்போ இது கூட ஒரு பாதி டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட இனிப்புக்காக ஒரு 1/4 கப் சர்க்கரை சேர்த்துட்டு இது நல்லா அடிக்கணும். உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு கூட பீட் பண்ணலாம். நான் வந்து ஹேண்ட் விஸ்க் வச்சு தான் நல்லா பீட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இதில் 1/4 கப் ஆயில் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நெய்யோ பட்டரோ வந்து 1/4 கப் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் 1/2 கப் மைதா சேர்த்துட்டு பாதி டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து இதை நல்லா சலிச்சுட்டு இதோட கலந்துடணும். பாதி டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா சலிச்சுட்டு இதை ஒரே பக்கமாக நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் 1/2 கப் கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். இப்போ இதை ஒரே பக்கமாக நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் பாலும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். மொத்தமே 3 டேபிள் ஸ்பூன் பால் தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். அவ்வளோதான். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஸ்டீல் கப்பாக வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். நான் இந்த மாதிரி ஸ்டீல் கப்பு தான் கேக் பேக் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஸ்டீல் பாத்திரம் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி பட்டர் ஷீட் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா அதுக்கு பதில் A4 ஷீட்டை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ சுற்றி நல்லா எண்ணெய் தடவணும். அப்போ தான் நமக்கு கேக் வந்து வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ சுற்றி நல்லா எண்ணெய் தடவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்ச பட்டர் பேப்பரை வந்து உள்ளே போட்டுட்டு இதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவணும். அப்போ தான் நமக்கு கேக் வந்து எடுக்கும்போது ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ அவ்வளோதான். நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை இதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு நல்லா தட்டி கொடுக்கணும். கேக் பேட்டரோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கேக் வந்து கரெக்டான பதத்தில் நல்லா வெந்து வரும். இப்போ இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஏர் பபிள்ஸ் வந்து அங்கங்கே இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து எப்படி ஸ்டீம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை இதுக்குள்ளே வச்சுட்டு நல்லா உயரமாக இருக்கணும். தண்ணி வந்து உள்ளே பற்றக்கூடாது. இப்போ கரெக்டான மூடி போட்டுட்டு இதை ஹை ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வேக விட்டால் போதும். சூப்பரான கேக் வந்து ரெடி ஆயிரும்.
தண்ணி நல்லா கொதிக்கும் போது பாத்திரம் வந்து சாயிற மாதிரி இருந்தது. அதனால நான் ஒரு உயரமான பிளேட் வந்து அதுக்கு மேலே போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் குக் பண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ சென்டரில் ஒரு டூத்பிக் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் வந்து ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துடலாம். கத்தி வச்சு அதோட ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். ஒரு 15 நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி பண்ணக்கூடிய கேக் வந்து ரெடி ஆகிட்டு பட்டர் பேப்பரை வந்து இந்த மாதிரி லைட்டாக எடுத்தீங்கனாலே வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக் வந்து ரெடி ஆகிட்டு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம பேக் பண்ண கேக் மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டீம் கேக் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஸ்பாஞ்ச் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இதுக்கு மேலே அழகுக்காக ஒரு செர்ரி வந்து வச்சுருக்கேன். நான் இதை வந்து கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்ம பேக் பண்ண கேக் மாதிரியே ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஸ்டீம் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.